வணக்கம் நண்பர்களே, இன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வந்த குறைந்தபட்ச ஆதரவு விலை minimum support price வந்து 2015 வந்து தொடங்குச்சு. இது வந்து விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலையை வருடா வருடம் வந்துட்டு அதிகரித்து தராங்க. இதன் மூலம் விவசாயிகளுக்கு வந்து கட்டுப்படியாக்கக்கூடிய விலைகள் வந்துட்டு மத்திய அரசு கொள்முதல் பண்ணுது. 2014லேருந்து 2023 வரைக்கும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ரேட் வந்து அதிகமாக இருக்குன்றதை பார்க்கலாம். இப்போ நெல் வந்து சாதாரணமானது வந்து 1400லேருந்து 2203 மாறி இருக்குது. அதே மாதிரி வெள்ளை சோளம் பார்த்தீங்கன்னா 1550லேருந்து 3225 மாறி இருக்குது. கம்பு பார்த்தீங்கன்னா 1250லேருந்து 2500 வரைக்கும் மாறி இருக்கு. ராகி வந்து 1550லேருந்து 3846 மாறி இருக்கு. எள்ளு வந்து 4600லேருந்து 8635 மாறி இருக்கு. இது மாதிரி எல்லா விலையும் வந்துட்டு வருட வருடம் வந்து அதிகரித்து கொடுக்குறாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், சேனலுக்கு Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.